இதய எண்ணம் திண்மை பெற, சரியா? இப்ப அதுல நல்ல ஒரு அந்த நுட்பம் ஒன்று இருக்கி. இதய எண்ணம் திண்மை பெற செயற்கை என்று காட்டாம ஒஸ்தாதா இன்னைக்கு என்ன என்று காட்டுறாங்க? அந்த திண்மை பெறுறது இயற்கை என்று காட்டுறாங்க. இயற்கை வழி தியானம். இப்ப தியானம் செய்கிறதால என்ன நடக்குது? அந்த இதய எண்ணம், அந்த உணர்வு என்ன செய்யுது? திண்மை பெறுகிறான். திண்மை பெற்ற உடனே, அந்த தியானத்தின் ஊடாக திண்மை பெற்ற உடனே என்ன நடக்குதா? இதய திரைகள் நீங்கிருமா? இதய திரைகள் நீங்கினா இறைவன் ஜோதி இருக்காமே. இதய திரைகள் நீங்கி விட்டால் இறைவன் ஜோதி தோணுமாமை. அப்ப தோணுமாண்டா இன்னைக்கு என்ன செய்தவருக்கு வெளியாகுது. அப்ப அதுக்கு இப்ப என்ன இன்னைக்கு நடக்க வேண்டியிருக்கின்றா? இந்த கேள்வியிலேயே இருக்கிறவரு இந்த கேள்வியில அந்த கல்பு துறக்கிறதை இன்னைக்கு அது எப்படி காட்டுறாங்க? அந்த எண்ணத்தை தரிப்படுத்த தரிப்படுத்த திண்மை பெறுமா இல்லையா? இப்ப வெளியில மெல்லிசா இருக்கிற ஒரு பேப்பர் எடுங்கள உதாரணத்துக்கு, ஒவ்வொரு பேப்பருக்கு மேல இன்னொரு பேப்பரை அடுக்க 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 என்ன செய்யும்? ஒரு பேப்பரா இருந்த பேப்பர் ஒரு அடுக்கு வந்தா ஒரு திண்மைங்கிற இடத்துக்கு வருமா இல்லையா? உறுதி. இப்ப லேசில அதை என்ன செய்யலாம்?
கனமா
பாரிஸ்,
கனமாயிரும், உறுதியாயிரும். அது
அப்போ உறுதியாயிடும், கனமாயிடும். சரியா? இப்ப இத அவ உஸ்தாது சொல்லக்குள்ள அந்த வசனத்தை இன்னைக்கு பாவிக்கிறதுல உள்ள நுட்பம் என்னடா, இது இயற்கை என்று சொல்றாங்க. இப்ப நாம செய்யறதால அப்படி நடக்குது என்று நாம நினைச்சோம்டா இன்னைக்கு நம்மளோட கற்பனை ஒன்று கலக்குது. அதுல அதிலே கற்பனை இல்லை, கற்பனை நீங்கும். இப்ப அப்படி பார்க்கக்குள்ள அங்க பார்த்தா உண்மையிலேயே எண்ணம் நம்ம திண்மைப்படுத்தல, எண்ணம் என்னையா இருக்கப்ப
திண்மமாக இருக்கு.
திண்மமா இருக்கி. அது இப்ப அப்ப திண்மமா இருக்கிறதுக்கு என்ன பேரு? உணர்வு. அது ஏகமா இருக்கு, அதுதான் நான் என்று சொல்றேன். இப்ப இதையே எண்ணம் என்று காட்டினது என்ன? இது அது திண்மமா இருக்கிற அந்த நான் என்னும் உணர்வு இல்லை, அது நான் எண்ணினது என்ன எண்ணம். நல்ல இதுல நுட்பமா பிடிக்கும்.
இப்ப உதாரணத்துக்கு நான் அடிக்கடி தார உதாரணம் தான், கண்ணாடியில உங்களை காணாத வரைக்கும், கண்ணாடியில உங்களை நீங்க பார்க்காத வரைக்கும், நீ இன்னும் கண்ணாடியில உங்களை பார்க்கல, பார்க்காத வரைக்கும் நீங்க உங்களை நான் என்று உணர்ந்துக்கிட்டு நீங்களாகவே இருக்கிறீங்களா இல்லையா?
ஓ.
இப்ப உங்களுக்கிட்ட அது வேற இது வேற நான் வேற நான் ஒன்று இப்படி எல்லாம் ஒரு பிரச்சனை இருக்கா?
இல்ல. இல்ல.
இல்ல. அப்ப அப்படியே நான் நானா நீங்க உங்களை நான் என்று உணர்ந்த நிலையில நீங்க நீங்களாக இருக்கிறீங்களா இல்லையா?
ஆ. ஓ.
அப்படி இருக்கக்குள்ள அப்படியோ நடந்துகிட்டு போகக்குள்ள கிராஸ் பண்ணக்குள்ள பெரிய ஒரு கண்ணாடியில நீங்க தெரிஞ்சிட்டீங்கன்னு வைங்க,
ஆ.
சும்மா வைங்களேன், வச்சோன்னு டக்குன்னு பார்த்துட்டீங்க. பார்த்த உடனே ஆனா தெரிகிறது நான் என்று சொல்லி நீங்க எண்ண மாட்டீங்களா?
கண்டிப்பா எண்ணுவோம்.
ஐனைக்கு இப்ப ஆனா தெரிகிறது நான் என்று நீங்க நினைக்கிறீங்களா? நானுங்கிற உணர்வா அது? இப்ப அது அப்படி நினைக்கிறதா நினைக்கமா? இப்ப கண்ணாடிக்க தெரிஞ்சது அதை தன்னை நான் என்று நினைக்கவும் இல்லை, அதை தன்னை நான் என்று அது உணரையும் இல்லை, அது உண்மையில ஒரு பொருளே இல்லை, அது வெட்டா வரும் பிம்பம்.
ஆ. இல்ல.
கிராஸ் பண்ணக்குள்ள டக்குன்னு இந்த உருவம் அதுக்குள்ள தெரிஞ்ச உடனே எனக்கிட்ட ஒரு எண்ணம் ஒன்று வந்துச்சு, அண்ணா தெரிகிறது நான் தானே என்று உணர்வு வந்துச்சா எண்ணம் வந்துச்சா?
ஓ. எண்ணம் தான் வரும்.
அப்ப அந்த திண்மையா இருக்கிற உணர்வுல இருந்து, சரியா, சும்மா விளக்கத்துக்காக எடுப்போமே, திரவ மாதிரி ஒரு எண்ணம் வந்துருக்கு.
ஆ. ஆ. ஓ.
அப்ப உணர்வன்று சொல்லி திண்மையா இருக்கிற அந்த கடல் உண்மையில என்னையா இருக்கி?
ஓ. எண்ணமா தான் இருக்கு.
எண்ணமாகவே இருக்கு. சரியா? அப்படி இருக்கிற எண்ணம் இப்ப நான் என்று சொல்லி நீங்க அந்த உணர்வோட இருக்கிற அந்த இருப்புலயே அந்த உணர்வாக பூரணமா என்ன இருக்கி?
எண்ணம் தான்.
எண்ணம் தான் இருக்கு. சரி, அந்த எண்ணம் இப்ப நீங்க இருக்கக்குள்ள உங்கள்ட்ட வெளிப்பட்டுச்சா? வெளிப்படுத்தினீங்களா? இல்ல, சும்மா அப்படியே இருக்க. எப்ப உங்க தெரிஞ்சிச்சோ, உதாரணத்துக்கு இதுல பாரிய நுட்பங்கள் இருக்கு, நீங்க பல தடவை இதை கேட்டீங்களா நியாயமான உணர்வு நிலையை பெறுவீங்க. எப்ப தெரிஞ்சிச்சோ அப்ப உங்களுக்கிட்ட ஒரு எண்ணம் உண்டு, அது நான் தானே என்று வந்துச்சா இல்லையா?
இதுல வந்து ஆதத்தை கீழே
இப்படி வந்தது நானுங்கிறது இல்லை,
இல்ல.
இப்படி வந்தது எண்ணம்.
எண்ணம். இந்த எண்ணம் தான் ஆதத்தையும் அவ்வாவையும் கீழே கொண்டாந்து.
அண்ணா சரியா? அது கீழே தானே கொண்டாரு,
ஆமா,
அது மேல கொண்டு போகாது. இப்ப நான் யார் என்ற கேள்வி இப்ப உணர்வை கேட்டிருக்கமா எண்ணத்தை கேட்டிருக்கமா?
கேட்டிருக்கிறது என்ன?
ரைட். இப்ப உணர்விடத்தில நான் யார் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறது எது?
எண்ணம்.
எண்ணம் கேட்டுக்கிட்டு இருக்கு. ஏனென்றா எண்ணத்துக்கிட்ட நிச்சயமாக நான் தான் அல்லாஹ் என்று உணர்வு உணர்த்தி கொடுக்க வேண்டியிருக்கு. அதில எண்ணத்தோட பூரணத்துவம் இருக்கு. பூரணத்துவத்தை பெற்றுக்கொள்ள பிறந்தது என்ன? உணர்வா எண்ணமா? எண்ணம் பிறக்கும் நோக்கறிகிறேன்டா. என்ன பிறந்திருக்கு? எண்ணம் பிறந்திருக்கு.
எண்ணம்.
இப்ப நான் பேசுறத கேட்டுக்கிட்டெல்லாம் எது இருக்கு?
எண்ணம் தான்.
அது இப்ப இதையெல்லாம் கேட்டு நான் யார் என்று சொல்லி ஒரு கேள்விய ஒரு எண்ணத்தை எடுக்கணும். இப்ப அந்த கதவெல்லாம் உணர்வு கதவை திறந்து கொடுக்கிறேன்.
ஓ,
ஏன்னா உணர்வுங்கிறது கட்டுப்பாடுல இல்லை, அது எல்கையிலேயே இல்லாத வரைவிலக்கணத்தில் அமையாத ஏகம். நானனும் உணர்வொண்டு உண்டு, அது ஞானிலம் யாவுக்கும் நன்கொடை சொத்து. இப்ப நன்கொடை சொத்து என்ன? சொத்தரிக்கிறது என்ன? உணர்வா எண்ணமா?
உணர்வு. உணர்வு.
சொத்தரிக்கிறது
எண்ணம்.
எண்ணம். இப்ப திரும்ப உண்மையில் உள்ள நான் ஒன்றே. இப்ப நான் இன்னைக்கு என்ன ஏகமா இருக்கிறதால், இப்ப நான் எப்படி இருக்கின்ற சார் சொல்றாங்க, உண்மையில் உள்ள நான் ஒன்றே, அது ஏகமா இருக்கிறதால் அப்ப நான் ஏகமா இருக்கேன். இன்னொரு பாட்டுல என்ன சொல்றாங்க, உள்ளது நானும் ஏகமடாங்க. சரியா? அப்ப இப்ப புடிச்சுக்குவீங்களா?
பிடிப்போம்.
சொல்லுங்க.
இப்ப உள்ளது நானனும் ஏகமடா என்று நானே என்ன செய்யறாங்க, ஏகமண்டே தான் காட்டிட்டு வர. அப்ப நானே ஏகமண்டே காட்டிக்கிட்டு வந்தா நானுங்கிறது என்ன? உணர்வு. அது ஏக வியாபக நிலை, அது தன்னை உணர்ந்து கொண்டிருக்கிற நிலை.
சரி.
அது எப்படி உணர்ந்து கொண்டு இருக்கிங்கிற விவரம் தான் என்னமே இருக்கு.
சரியா?
ஓ
எப்படி அது தன்னை உணர்ந்து கொண்டிருக்கிறத அது எண்ணி பார்க்குமா இல்லையா? எண்ணி பார்த்திருக்குமா இல்லையா? எண்ணி பார்க்கணுமா இல்லையா? எண்ணி பார்க்கறது தானே. அப்படி எண்ணி பார்க்கிறத, எண்ணி பார்த்தத என்ன என்று செல்லலாம், எண்ணம் என்று தானே செல்லலாம்.
ஆமா. ஓ நான் தான்.
அப்ப ஈனைக்கு ஒரு எண்ண, அந்த எண்ணம் தான் சரியா தன்னிடத்தில நான் யார் என்று கேள்வியை எழுப்புது என்கிறத புரிஞ்சுக்கிட்டா, புரிஞ்சு கொள்ற இடம் வந்துட்டேன்டா. இப்ப அந்த கேள்வி உணர்வுலாம் கேட்கப்படுது, உணர்விடத்திலாம் கேட்கப்படுது.